பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. திருவழிப்பாடு புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் இருபத்தி ஒன்று, இறைவார்த்தை நான்கு. அவர்களுடைய கண்ணீர் அனைத்தையும் அவர் துடைத்து விடுவார். இனிமேல் சாவு இராது, துயரம் இராது, அழுகை இராது, துன்பம் இராது. முன்பு இருந்தவையெல்லாம் மறைந்து விட்டன என்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை தேடி அவரிடமிருந்து ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள நீங்கள் அனைவரும் வந்திருக்கிறீர்கள். அவரை முகமுகமாய் பார்த்து கொண்டு இருக்கிறீர்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தாமே உங்களையும் உங்களுடைய குடும்பத்தையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. பிரியமானவர்களே, ஆண்டவருடைய ஆசீர்வாதம் என்பது மிகவும் வல்லமை மிக்கது. அப்படி என்றால் ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிக்க விரும்பிவிட்டால் அதை யாரும் தடை செய்ய முடியாது. மனிதர்கள் சில நேரங்களில் இன்னொரு மனிதர் வந்து நமக்கு உதவி செய்வதை தடை செய்யலாம். இனி வாழக்கூடிய நாட்களிலே நமக்கு யாரும் இல்லை என்கின்ற ஒரு எண்ணத்தோடு நொய்ந்து போய் இருக்கலாம். சில நேரங்களில் நாம் அழுது கொண்டு இருக்கலாம், தனிமையை நினைத்து அல்லது எனக்கு யாருமே இல்லை என்கின்ற ஒரு எண்ணத்தோடு கவலைகளோடு நீங்கள் அழுது கொண்டு இருக்கலாம். துன்பத்தினால் வந்த கண்ணீரோடு நீங்கள் வேதனையாக இருக்கலாம். ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகின்றார், இனி அழுகை இராது என்று. உண்மையிலே இந்த வார்த்தையை நான் நம்பினால் என்னுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய துக்கங்களும் கண்ணீரும் மாறுமா என்கின்ற ஒரு எண்ணம் உங்களுக்குள் வரலாம். பிரியமானவர்களே, ஆண்டவருடைய வார்த்தையை நம்பி, ஆண்டவரை விசுவசித்து, ஆண்டவர் மீது நம்பிக்கை வைத்து நீங்கள் ஒரு செயலை செய்யும் பொழுது அல்லது முடிவு எடுக்கும் பொழுது ஆண்டவருடைய கரம் உங்களோடு இருக்கும். எனவேதான் ஆண்டவர் சொல்லுகின்றார், என் பிள்ளைகளுடைய கண்ணீர் அனைத்தையும் துடைப்பதற்காகவே நான் உயிர் தெழுந்தேன். என் பிள்ளைகளுடைய வேதனை எடுத்து மாற்றுவதற்காகவே நான் இந்த உலகத்தில் கடந்து வந்தேன். என் பிள்ளைகளுடைய நோய்களை சுமப்பதற்காகவே கல்வாரி பலியை நான் ஏற்றுக்கொண்டேன். என்னையே தகன பலியாக நான் ஒப்பு கொடுத்தேன். என் பிள்ளைகளுடைய பாவங்களை மன்னித்து அவர்களை எனது மகனாக மகளாக மாற்றிக் கொள்வதற்காகவே நான் இந்த உலகத்தில் வந்தேன் என்று உங்களை பார்த்து சொல்லுகின்றார். எனவே ஆண்டவர் உங்களுடைய கண்ணீரை துடைத்து உங்களை ஆசீர்வதித்து உங்களை உயர்த்தி உங்களை மேன்மையாக வைப்பார். இந்த நாளில் நீங்கள் விசுவசித்து நம்பிக்கையோடு என் ஆண்டவர் இதை எனக்கு செய்து முடிப்பார் என்கின்ற ஒரு நல் எண்ணத்தோடு அவர் சமூகத்தில் அமர்ந்து ஜெபித்தீர்கள் என்றால் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கண்ணீர் மறைந்து போகும். இனி அழுகை இராது. ஒரு வேளை அழுகை வந்தாலும் அவற்றை ஒரு ஆனந்த கண்ணீராக ஆண்டவர் உங்களுக்கு மாற்றி கொடுப்பார். பிரியமானவர்களே, ஒன்று சாமுவேல் ஒன்றாவது அதிகாரத்தை நீங்கள் வாசித்து பாருங்கள். அதில் அன்னாள் என்று சொல்லக்கூடிய ஒரு சகோதரியை குறித்து சொல்லப்பட்டு இருக்கின்றது. அவர் ஆண்டவருடைய திரு சமூகத்தில் கடந்து சென்று கண்ணீர் விட்டு அழுதார். ஏன் தெரியுமா? அவருக்கு குழந்தை இல்லை. அவர் ஒரு மலடியாக இருந்தார். எனவே ஒவ்வொரு நாட்களிலும் ஒவ்வொரு நேரமும் எப்போதெல்லாம் எருசலேம் தேவாலயத்திற்கு கடந்து செல்கிறார்களோ அந்த நாட்களிலே ஆண்டவருடைய திரு சமூகத்தில் அவர் தன்னுடைய நேரத்தை செலவழித்தார். தன்னுடைய கணவரோடு போய் உண்டு குடிக்கவில்லை. தன்னுடைய கூட இருந்த சகோதரியோடு போய் உண்டு குடிக்கவில்லை. ஆண்டவரை தேடி சென்றார். ஆண்டவருடைய சமூகத்தில் இருந்து கண்ணீர் விட்டு அழுதார். அப்பொழுது அவர் ஒரு பொருத்தனை செய்கிறார். பாருங்கள், ஆண்டவரே, எனக்கு ஒரு குழந்தையை, ஒரு ஆண் குழந்தையை கொடுத்தால் அவன் நசரேயனாக இருப்பான், அவரை நான் உமக்கே காணிக்கையாக கொடுக்கிறேன் என்று அவர் ஒரு பொருத்தனையை சொல்ல செய்து ஜெபிக்கின்றார். பிரியமானவர்களே, ஆண்டவர் அவரை ஆசீர்வதிக்கின்றார். ஆண்டவர் அவரை ஆசீர்வதிக்கும் பொழுது அவர் ஆசி பெற்றவராக மாறி அவர் அடுத்த வருடம் வரும் பொழுது அவருக்கு ஒரு ஆண் குழந்தையை ஆண்டவர் கொடுக்கின்றார். பாருங்கள், அந்த நேரத்திலே ஆனந்த கண்ணீரோடு ஆண்டவருடைய சமூகத்தில் அமர்ந்து ஜெபிக்கின்றார். எனவேதான் துக்கங்களும் கண்ணீரும் வேதனைகளும் நமக்கு தம்மை தொடர்ந்து வரலாம். ஆனால் ஆண்டவருக்காக காத்திருந்து ஆண்டவருடைய சமூகத்திலிருந்து ஜெபித்தீர்கள் என்றால் ஆண்டவர் எல்லாவற்றையும் மாற்றி விடுவார். பழையதை மாற்றி புளி புதியதை கொடுப்பார். பாருங்கள், எசாயா தீர்க்கதரிசி புத்தகம் அறுபத்தி ஐந்தாவது அதிகாரம் பத்தொன்பதாவது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது. இனி அங்கே அழுகையும் கூக்குரலும் ஒருபோதும் கேட்கப்படா என்று சொல்லப்பட்டு இருக்கின்றது. இனி அங்கே அழுகை இருக்காது, கண்ணீர் இருக்காது, துக்கம் இருக்காது, சோகங்கள் இருக்காது, வேதனைகள் இருக்காது. எனவே கண்ணீர் எல்லாவற்றையும் ஆண்டவர் துடைத்து விடுவார். ஆண்டவருடைய வார்த்தையை நாம் நம்பும் பொழுது, ஆண்டவர் மீது மட்டும் நம்பிக்கை வைத்து நடக்கும் பொழுது இவை அனைத்தையும் ஆண்டவர் நமக்கு செய்வார். பாருங்கள், ஏசாயா தீர்க்கதரிசி புத்தகம் முப்பத்தி எட்டாவது அதிகாரம் மூன்றாவது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது. ஆண்டவரே, நான் மாசற்று வழியில் உம் திருமுன் உண்மையான வழியில் மாசற்ற மனதுடன் நடந்து வந்ததையும் உன் பார்வைக்கு நலமானவற்றை செய்ததையும் நினைத்தருளும் என்று கூறி கண்ணீர் சிந்தி தேம்பி தேம்பி அழுதார் அந்த எசேக்கியா என்று சொல்லக்கூடிய அரசன். பாருங்கள், அவருடைய வாழ்க்கையில் ஒரு வேதனை, அவர் சாக போகிறார் என்கின்ற ஒரு வேதனை. அந்த நேரத்திலே ஆண்டவரிடம் ஒப்பு கொடுத்து அவருடைய சமூகத்தில் அமர்ந்து தேம்பி தேம்பி அழுதாராம், கண்ணீர் சிந்தி அழுதாராம். ஆண்டவர் அவருடைய கண்ணீரை கண்டு அவரை ஆசீர்வதித்து அவருடைய ஆயுள் காலத்தை பதினைந்து நாட்களாக கூட்டி கொடுத்தாராம். ஆம் அன்பார்ந்தவர்களே, ஒரு வேளை இந்த வருடத்தில் இருந்து நீங்கள் கண்ணீரோடு இருக்கலாம், வேதனையோடு உங்களுடைய வாழ்க்கை கடந்து செல்லலாம், யாரும் இல்லையே என்கின்ற எண்ணத்தோடும் மன கசப்போடும் நீங்கள் வாழ்ந்து கொண்டு இருக்கலாம். இரவு நேரத்தில் படுக்கை அறைக்குள் செல்லும் பொழுது நீங்கள் தாரை தாரையாக கண்ணீர் வடிக்கலாம். ஆண்டவர் தான் உங்களை பார்த்து சொல்லுகின்றார், என் மகனே மகளே, இந்த நாள் இதோ உமது திரு சமூகத்தில் நான் இருக்கின்றேன், உன்னுடைய கண்ணீரை என்னிடம் ஒப்பு கொடுத்து இந்த நாளிலே நீ என்னிடம் ஜெபிக்கக்கூடிய வேளையிலே நான் உன்னை ஆசீர்வதிப்பேன். முன்பு இருந்த துன்பங்கள், கவலைகள், கண்ணீர்கள், கஷ்டங்கள் எல்லாம் மறைந்து போகும் என்று ஆண்டவர் வாக்கு கொடுக்கின்றார். அதை நீங்கள் விசுவசித்தீர்கள் என்றால் நீங்கள் சிந்தும் கண்ணீரை துடைக்க ஆண்டவர் உங்களுடைய குடும்பத்தில் கடந்து வருவார். பிரியமானவர்களே, நாம் வாழக்கூடிய நாட்களிலே மக்களுக்கு ஆறுதலாக இருக்க வேண்டும். கண்ணீரோடும் கவலையோடும் கஷ்டத்தோடும் இருக்கக்கூடிய பிள்ளைகளை அரவணைத்து ஆண்டவருடைய வழியில் நடத்தக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். சில நேரங்களில் நாமும் அப்படிப்பட்ட ஒரு கஷ்டங்களை நாம் அடையக்கூடிய வேளையிலே உண்மையிலும் உண்மையுமாக எவ்வளவு கண்ணீர் விட்டு இருப்போம் என்பதை நாம் நினைத்து பார்க்க வேண்டும். எனவே வாழ்க்கையில் வரக்கூடிய சோகங்கள், துக்கங்கள், கண்ணீர் எல்லாவற்றையும் ஆண்டவரிடம் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கக்கூடியவர்களாக மாறும் பொழுது ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிப்பார். பழைய காரியங்கள் மறைந்து போகும், புதியனவற்றை செய்து ஆண்டவர் உயர்த்துவார். எனவே சில மணி துளிகள் கண்களை மூடி நற்கருணை நாதரிடம் விசுவாசத்தோடும் நம்பிக்கையோடும் ஜெபிக்கலாம். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. இந்த காலை பொழுதிலே ஆண்டவரே, நாங்கள் சிந்தும் கண்ணீரை கண்டு எங்களுடைய கண்ணீரை துடைத்து இனி அழுகை இராது என்று எங்களுக்கு வாக்கு கொடுத்து எங்களை உமது திரு சமூகத்திலே நிலை நிறுத்து விழுந்த இடத்திலிருந்து எழுந்து ஆண்டவரே உமது சித்தத்தை செய்ய எங்களோடு கூட இருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, உம்மை இடைவிடாது தேடக்கூடிய வேளையிலே எல்லா சூழ்நிலைகளிலும் நன்றி சொல்லி ஜெபிக்கக்கூடிய நேரத்திலே நன்றி பலி ஏறெடுக்கக்கூடிய பொழுது நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்கின்றீர். ஆண்டவரே, இதோ உமது திரு சமூகத்தில் நன்றி உணர்வோடு கடந்து வந்திருக்கின்றோம். ஆண்டவரே, எங்களுடைய உள்ளத்தில் இருக்கக்கூடிய கசப்பை எடுத்து மாற்றிடுவீராக.
எங்களுடைய அழுகையையும் அங்கலாய்ப்பையும் நீர் எடுத்து மாற்றிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. அங்கலாய்ப்பினால் நாங்கள் வேதனையோடு இருக்கின்றோம் ஆண்டவரே. மனம் போன போக்கில் வாழ்ந்து உம்மை விட்டு பிரிந்து நாங்கள் தவித்து கொண்டு இருக்கின்றோம், கோழைகளாக வாழ்ந்து கொண்டு இருக்கின்றோம். இந்த நேரத்திலே நீர் எங்களை திடப்படுத்தும், பலப்படுத்தும். எங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இருளை எடுத்து மாற்றி ஒளியாய் கடந்து வருவீராக. உமது பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் உமது பெயரினால் ஆசீர்வதிக்கிறேன் சுவாமி. ஆசி பெற்றவர்களாக வாழ நீர் அவர்களை வழிநடத்தும் சுவாமி. இந்த காலை பொழுதிலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பெரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமீன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். அன்பார்ந்தவர்களே, நற்கருணை நாதர் தரும் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டு கண்ணீரை ஆண்டவரிடம் நாம் காணிக்கையாக்குவோம். உங்களுடைய குடும்பத்தில் அழுகை இராது, துன்பம் இராது, ஆண்டவர் பொறுப்படுத்திக் கொள்வார். இப்பொழுது நற்கருணை நாதரோடு நாம் உறவாடி இருக்கின்றோம். அவர் தரக்கூடிய ஆசீர்வாதத்தை சொந்தமாக்கிக் கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.